ரொம்ப ஓட்டம் இருக்குது, தெய்வம் குத்தம் இருக்குது, குத்தல் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் இருப்பார்கள். மனசாந்திக்காக இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் முளை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் வீட்டிலாவது அல்லது தோட்டம் துறவுகள் இருக்கும், தொழிற்சாலைகள் இருக்கும், அவர்களெல்லாம் பார்த்தீர்கள்னால் அந்த ஓட்டம் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்களா வாஸ்து குறைபாடுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வாஸ்து குழிக்கணக்குலாம் இருக்குது, நம்மகிட்டே இருக்குது குழிக்கணக்கு இருக்குது, வாஸ்து கணக்கு எல்லாமே இருக்கிறது. இருந்தாலும் அந்த ஓட்டம் சொல்லுவாங்க, கருப்பு ஓடுது, அது மாதிரி ஓட்டம் இருக்குது, தெய்வம் குத்தம் இருக்குது, குத்தல் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால், தெய்வம் ஓட்டத்திற்கோ தெய்வம் பார்வைக்கோ பரிகாரம் இல்லை. ஆனால் பரிகாரம் மாதிரி நம்ம சொல்லிக்கலாம், வேறு வழி கிடையாது. அந்த பரிகாரத்துக்காக சில சூலாயுதம் வச்சுக்குவாங்க, சில பேர் அந்த இடத்துல வந்து விநாயகரை வச்சுக்குவாங்க, சில பேர் என்ன செய்வாங்க, அந்த இடத்துல விளக்கு போடுவாங்க, சில பேர் அந்த ஒதுக்கி விட்டு பார்ப்பாங்க, சில பேர் பூஜை செஞ்சு அதை ஒதுக்கி விடுறேன் அப்படின்னு கண்டாலும் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே நம்பிக்கை வேண்டாம். அந்த ஓட்டம் ஓட்டம் யாருனாலே தடுக்க முடியாது. அந்த இடத்துல வந்து எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்க அந்த ஆலயம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆலயம் அந்த கோயில் பார்வை இருந்துச்சுனாக்கும் அது என்ன செய்ய மட்டும் பார்த்துக்குவோம். அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிவினை ஏற்படும், சண்டைகள் வரும், அடிக்கடி சண்டைகள் வரும். குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, குழந்தைகளால் செலவுகள் அதிகமாக வரும். அல்லது லவ் பண்ணுறது, ஜாதி விட்டு ஜாதி நம்ம பேச்சை கேட்காமல் அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொள்வார்கள். அதுபோல் பணம் சேராது, கடன் தொல்லையாக இருக்கும், பணம் கொடுத்த இடத்துல வரவுகள் சரி இருக்காது, மன உளைச்சலாகிக்கிட்டே இருக்கும், குடும்பத்தில் விருத்தி இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் இருப்பார்கள். இதெல்லாம் காரணம் என்னென்னா, அந்த இடத்தில் ஓட்டம் சொல்லக்கூடியதும் அந்த பார்வை என்று சொல்லக்கூடியதும் குத்தல் என்பது இருக்கும். இது மாற்றணும் அப்படின்னா மாற்ற முடியாது. எந்திரம் இருக்குது, நரசிம்மர் எந்திரம் வச்சுக்கலாம், அல்லது மகா சுதர்சனம், அல்லது ஓமங்களை பண்ணி நாலு பக்கம் எந்திரங்களை பதிக்கலாம், அல்லது நம்ம விளக்குகளை போட்டு செய்யலாம். ஒரு 50% 25% தான் கேட்கும். அல்லது வீட்டில் விளக்கேற்றிட்டு விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், 5 வகை எண்ணெய் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இல்லாட்டி வெறும் நெய் விளக்கு மட்டும் போடலாம். இல்லை நெய் விளக்கு கூட காசு இல்லை அப்படின்னா வெறும் நல்லெண்ணெய் போடலாம். இல்லாட்டி என்ன செய்ய, எதுவுமே செய்ய முடியாது. என்னால் மந்திர பிரயோகம் மட்டும் பண்ணு. ஒரு சூடத்தையும் ஒரு பத்தியும் எடுத்துகிட்டு மந்திரம் சொல்கிறேன். அதுக்காக மனசாந்திக்காக இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் உங்களுக்காக நான் சொல்கிறேன் அந்த மந்திரம். கட்டு, பார்வை, இந்த மூளை குத்துகள், சுவாமி ஓட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, அப்படி இப்படி இப்படின்னு இருக்கும். சரி, இதுக்கான என்ன மந்திரம்? ஹரி ஓம் ஸ்ரீம் ரிங் ஸ்ரீம் அங் உங் வங் லங் கம் சிம் சம் ரம் யம் நம் ஷிம் சொல்லிட்டு இந்த இடத்துல வசி வசி இந்த இடத்துல இந்த தேவதை ஏதோ உங்களுக்கு தேவைப்பட்ட உங்களுக்கு இஷ்டப்பட்ட தேவதைகளை போட்டுக்கலாம். போட்டு வசி வசி நமக அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லியும் 108 தடவை சொல்ல வேண்டும். அதுபோல் விளக்கேற்ற வேண்டும். சாம்பிராணி போடுங்க. சில நேரத்தில் அந்த ஓட்டங்கள் வந்து உட்காந்துக்கும். சில நேரத்தில் நீச்ச தொழிலாக செய்வாங்க. அந்த இடத்துல பல பிரச்சனை உண்டு பண்ணிவிடும். இதுக்கெல்லாம் சார்ந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லாட்டி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறது நல்லது. கோயில் குத்து, கோயில் பார்வை, கருப்பு பார்வை, இந்த மாதிரி நிறைய ஆலயம் இருக்கிறதுனால இருந்தால் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் கூடுமான வரை கொஞ்சம் விலகி இருக்குன்னு தான் நல்லது. நம்ம வம்சம் நல்லா இருக்குன்னு, குடும்பம் நல்லா இருக்குன்னுக்காக சொல்கிறேன். வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. அறிவோம் ஸ்ரீவோம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.